பார்வதியால் வேணும் என்றார்.
வேணுமென்றால் வேணுமென்றால்
ஆடு. பார்வதி அம்மா என்ன செய்தார்?
என்ன
தேவலோகம் வந்து விஸ்வகர்மாவை பார்த்து என்ன சொல்கிறார்?
என்ன அம்மா என்ன
மகனே விஸ்வகர்மா, உன்னால் எனக்கு ஒரு பொருள் செய்து கொடுக்கணும்.
என்ன பொருளம்மா செய்யணும்?
என்ன பொருள் தெரியுமா?
என்ன?
காஞ்சிரங்கம்பு வெட்டி கடைந்த சிமிழ் உண்டு பண்ணி திருக்காணி மூட்டும் போட்டு கொடு.
சரி. ஆமா, ஒரு திருக்காணி மூட்டு போட்டு கொடுக்கணும் என்று சொன்ன உடனே தெய்வதச்சன் காஞ்சிர கம்பு வெட்டி கடைந்த சிமிழ் உண்டு பண்ணி,
அம்மா சரி, என்ன செய்தார்? சரி, ஒரு திருக்காணி பூட்டும் போட்டு சின்ன சிமிழ் சிறிய சிமிழை செய்து பார்வதி கையிலே கொடுக்க பார்வதி அம்மா என்ன செய்தார்?
ஆமா ஆமா சிமிழை வாங்கி கொண்டு சிமிழுக்குள்ள ஏதாவது ஜீவராசி பிடிச்சு அடைக்கணுமே.
சிமிழை வாங்கினால் அந்த உயிருக்கு ஏதாவது உயிரை பிடிச்சு அடைக்கணும், எதை அடைக்கலாம்?
ஆமா, ஏதாவது ஒரு உயிரை பிடிச்சு அடைக்கணுமா?
சிமிழுக்குள் ஒரு ஆணை பிடித்து அடைக்க முடியுமா?
அம்மா சிமிழ் ரொம்ப சின்னதுமா, அதனால ஆனெல்லாம் உள்ள போகாது.
சரி, போகாது போகாது.
அதுக்கு ஏற்ற ஜீவராசி தான் பிடிச்சு அடைக்கணும்.
அப்படியா? பார்வதி எங்க வருகிறா தெரியுமா?
எங்கே?
வடக்கு முகமாகவே வருகிறாள்.
சரி சரி,
வடகிழக்கு நேரத்தில் அங்கே திருவிளக்கின் அருகிலே சிற்றெரும்புகள் சாலை சாலையாக ஊர்ந்து கொண்டிருக்கிறது.
ஆமா,
பார்வதியம்மா என்ன செய்தார்?
என்ன
அந்த சிற்றெரும்புகள் இரண்டு சிற்றெரும்புகள் ஊர்ந்து கொண்டிருக்கு இல்லையா, அதில் இரண்டு சிற்றெரும்புகளை பார்வதி பிடிக்கிறார்.
அப்படி? ஆமா,
பார்வதியானவள் அவள் என்ன செய்தாள் தெரியுமா?
என்ன
இரண்டு சிற்றெரும்புகளை பிடிக்கிறார். அவள் எப்படிப்பட்ட சிற்றெரும்பை பிடிக்கிறார்?
எப்படி எப்படி அம்மா?
இரண்டு சிற்றெரும்புன்னு சொன்னா சிறிய எறும்புகளை இரண்டு ஜீவராட்சிகளை பிடித்தார்.
ஆமா, சரி, என்ன என்ன
பிடித்து என்ன செய்தாள்? அந்த சிமிழுக்குள்ளே அடைத்தாள். அந்த செப்பமுள்ள பார்வதியா அந்த சின்ன நல்ல சிமிழுக்குள்ளே அவள் இரண்டு நல்ல சிற்றெரும்பை சிமிழுக்குள்ளே பிடித்தாடைத்தாள். சிமிழுக்குள்ளே பிடி அந்த செப்பமுள்ள பார்வதியாள். அப்படி பார்வதியம்மா இரண்டு சிற்றெருமை பிடித்து சிமிழ் கோட்டில் அடைக்கிறார்.
ஆமா,
இரண்டு சிற்றெருமை பிடிக்கிறாளே, இரண்டு ஆணருமா இரண்டு பெண்ணருமா?
சரி, ஒரு ஆண் எறும்பு ஒரு பெண் எறும்புமா?
ஓஹோ, என்ன அம்மா, ஒரு ஆணருமோ ஒரு பெண்ணருமோ?
ஆமா, சத்தியமா.
நிச்சயமா. சரி, ஒரு ஆணரும்பு பெண்ணரும்பு நிச்சயமா தைரியமா ஆணித்தரமா சொல்கிறேப்பா.
சரி,
ஆணரும்புக்கு பெண்ணரும்புக்கு வித்தியாசம் உனக்கு தெரியுமா?
சும்மா ஆண் எறும்புக்கு தலை பெருசா இருக்கும், பெண் எறும்புக்கு பின்னால பெருசா இருக்கும்.
சரி, மூஞ்சிதான் இப்ப பெருசா இருக்கு உன் மூஞ்சி. அதாவது இரண்டு சிற்றெரும்புகளை பிடித்தாள், சிமிழ் கூட்டிலே அடைத்தாள். திருக்காணி போட்டு போட்ட பார்வதியை செய்தாள்.
என்ன
அந்த சிமிழை தன்னுடைய சேலை முந்தானையிலே முடிந்தாள்.
சரி முடிந்து
முந்தானையிலே முடிந்து பார்வதி எக்குளுக்குள் சொல்கிறார்.
ஆஹா என்ன
பார்வதி நினைக்கிறார், சிமிழ் இருப்பது நம்முடைய எக்குளுக்குள், அந்த சிமிழுக்குள் இருப்பது சிற்றெரும்புகள்.
எங்களுக்குள்
இந்த பகவான் எப்படி படியிழக்க முடியும் என்று பகவானை பரிசோதித்துக் கொண்டிருக்கும் பொழுது பகவான் படியிழக்க செல்கிறார்.
ஜீவராசிகள். ஆமா இருக்கும் பொழுது ஆஹா
பார்வதி பகவானை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
சரி எப்படி
அவ எப்படி இருக்கிறார் தெரியுமா? நீட்டின கால் மடக்கவில்லை, மடக்கவில்லை,
மடக்கவில்லை,
கவர்ந்த முகம் நிமரவில்லை, நிமிரவில்லை,
நீட்டினக்கால் மடக்கவில்லை மடக்கவில்லை,
மடக்கவில்லை.
கவச முகம் நிமிரவில்லை நிமிரவில்லை,
ஆயிரம் என்று கேட்கவில்லை, கேட்கவில்லை,
கேட்கவில்லை,
அவ எடுத்த முகம் பார்க்கவில்லை, பார்க்கவில்லை. அப்படி விடாத. பார்வதி நீட்டின கால் மடக்கவில்லை, ஏன் என்று கேட்கவில்லை, எடுத்த முகம் பார்க்கவில்லை.
கமந்த முகம் நிமிரவில்லை. சரி ஆஹா மௌனமா இருக்கிறாமா.
பார்வதி எப்படி இருக்கிறா? மௌனமா இருக்கிறா. பகவான் படியிழந்து விட்டு வருகிறார்.
சரி
பார்வதி அம்மா அன்றாட என்ன செய்வார்?
உபசனைகள்லாம் செய்வாம்மா.
சரி, மௌனமாக இருக்கிறார்.
அன்ற பொழுது மௌனமாக இருக்கிறார். சரி
பகவான் படியிழந்து விட்டு வருகிறார்.
ஆஹா
பார்வதி என்னைக்கும் ஓடி வருவார்.
ஆமா
ஆனால் அன்று பொழுது எப்படி இருக்கிறார் தெரியுமா?
எப்படி
வாரும் என்று சொல்லவில்லை, சொல்லவில்லை,
வாரும் என்று சொல்லவில்லை சொல்லவில்லை,
அவ வரவு என்று நிற்கவில்லை, நிற்கவில்லை.
வரவே என்று நிற்கவில்லை நிற்கவில்லை,
ஏ மௌனமாக இருந்திடுவாள், இருந்திடுவாள்.
மௌனமாக இருந்திடுவாள் இருந்திடுவாள்.
ஏமங்கையான பார்வதியாள், பார்வதியாள்
மங்கையான பார்வதியாள் பார்வதியாள்
படியளந்த பகவானோ கைலாசோ வாராரையா.
ஐயோ
அந்த பகவான் படியளந்து விட்டு வருகிறார்.
சரி ஆமா
படியளந்து விட்டு வரக்கூடிய பகவானை பார்த்து பார்வதி அம்மா வாரம் என்று சொல்லவில்லை, மௌனமாக இருக்கிறார்.
பார்த்து வரவேற்க நிற்கவில்லை. ஆமா,
சரி. பகவான் படியிழந்து விட்டு வருகிறார்.
சரி, அன்றாட உபசனைகள்லாம் செய்வாளம்மா, இன்று பொழுது மௌனமாக இருக்கிறாரு.
பார்வதியை பார்க்கிறார். ஆமா, பார்வதி ஏன் மௌனமாக இருக்கிறார்?
ஆமா என்று பகவான் நேர பக்கத்துல வர்றார்.
ஆமா, பொதுவா ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு சொன்னா மௌனமா இருந்து சில காரியத்தை சிலவங்க சாதிச்சிருவாங்க.
எம்மா பார்வதி சரி,
ஆனால் பார்வதி எப்படி இருக்கிறா?
மௌனமா இருக்கிறாமா.
மௌனமா இருக்கிறா பாத்தீங்களா?
பகவான் பக்கத்துல வர்றாரு.
ஆமா, என்ன
எம்மா பார்வதி, அன்றாட உபசனைகள்லாம் செய்வியம்மா, இன்று பொழுது மௌனமாக இருக்கிறியே, என்ன விஷயம்?
என்ன
இன்று பொழுது மௌனமாக இருக்கிறியம்மா, என்ன விஷயம், என்ன நடந்தது?
என்ன விஷயம்னு சொன்னா உங்ககிட்ட நான் என்ன கேட்கறதுக்கு? அந்த பார்வதி என்ன சொல்கிறார் தெரியுமா?
என்ன
ஐயா பகவானே பகவானே ஆதிசிவ பெருமானே பெருமானே
பகவானே, ஐயாவே பகவானே பகவானே,
பகவானே,
ஆதிசிவ பெருமானே பெருமானே,
ஐயா பாரில் உள்ள உயிர்களுக்கு உயிர்களுக்கு
உயிர்களுக்கு
நீ படியளந்து வந்தீரா வந்தீரா
உயிர்களுக்கு உயிர்களுக்கு
உயிர்களுக்கு
படியளந்து வந்தீரா வந்தீரா.
ஐயா பகவானே ஆதிசிவ பெருமானே, என்னை பத்தி எல்லாம் விசாரிச்சீங்களே, இன்று பொழுது நீங்கள் எங்கே சென்று விட்டு வருகிறீர்கள்?
என்னம்மா? ஆமா எம்மா பார்வதி, அன்றாடம் போல எல்லா ஜீவராசிக்கும் படியளந்துட்டு தான் வர்றேன்.
படியளக்க போன உண்மைதான்.
ஆமா,
எல்லா உயிர்களுக்கும் படியளந்தீரா?
அப்படி
அத்தனை பேருக்கும் படியளந்தீரா?
ஆமாம்மா.
ஆமா, எல்லா உயிர்களுக்கும்.
எஸ்மா பார்வதி.
பகவான் பார்த்து பார்வதி கேட்கிறா. பார்வதி என்ன நினைக்கிறா?
என்ன
இந்த சிவபெருமான் இன்று நம்ம கிட்ட கையுங்களமா மாட்ட போகிறார் என்று நினைத்துக் கொண்ட பார்வதி என்ன செய்தாள்?
மாட்ட போறாரா? என்ன
அந்த பகவானை பார்த்து என்ன சொல்கிறாள்?
என்ன பகவானே,
ஐயா பகவானே, என்னிடத்தில் இரண்டு உயிர், என்னிடத்தில்
இரண்டு உயிர்,
பட்டினியாய் இருக்குதையா,
என்னிடத்தில் இரண்டு உயிர், என்னிடத்தில் இரண்டு உயிர், பட்டினியாயிருக்குதையா,
பட்டினியாய் கிடக்குதல்லு, பட்டினியாய்
கிடக்குதன்று.
பார்வதியாள் சொல்லுவாளா. அப்படி ஆஹா பகவானே, ஆனைக்கு படி இழந்தீங்க, பூனைக்கு படி இழந்தீங்க, புலிக்கெல்லாம் படி நேரத்திலே இந்த பார்வதி அம்மா சொல்கிறார், சுவாமி என்கிட்ட இரண்டு உயிர்கள் பட்டினியாகத்தான் இருக்கிறது.
என்னம்மா? சரி. ஆமா, என்ன? அது எப்படியம்மா இருக்க முடியும்? இந்த உலகம் எல்லாம் போய் நான் படியிழந்து வந்திருக்கிறேன். அப்படி வந்திருக்கும் பொழுது உன்னிடத்தில் எப்படி பட்டினியாக இருக்க முடியும்?
சரி சுவாமி, என்னிடத்தில் இரண்டு உயிர்கள் கண்டிப்பா பட்டினியாக இருக்கிறது.
என்ன எம்மா பார்வதி, அப்படி பட்டினியாக இருக்குமானால் பரமன் என்ற பட்டம் எனக்கு தேவையில்லை.
என்ன? சரி
படியிழந்து வந்தால் உனக்கு மூன்று சாபங்களோட சம்மதமா?
சுவாமி, அப்படி என்றால் இன்று கூட நீர் என்கிட்ட தோக்க போகிறீங்க.
ஆமா,
பரமன் என்ற வட்ட இன்றோடு உங்களுக்கு முடிந்தது என்று பார்வதி சொல்கிறாள்.
சரி.
பகவான் என்ன சொல்கிறார்?
என்ன எம்மா பார்வதி, படியிழந்து வந்தால் உனக்கு மூன்று சாபங்கள் கண்டிப்பாக உண்டு.
என்ன அப்படியா?
ஆமா.
பகவானும் பார்வதி என்ன செய்தாய்?
என்ன என்னம்மா?
முப்பத்தி முக்கோடி சபையிலே வருகிறார்.
சரி.
வந்து என்ன செய்தார் தெரியுமா?
என்ன?
சிங்கவாழை இளையறுத்தாள், சிங்கவாழை இளையறுத்தாள், சிங்கவாழை இளையறுத்தாள், இளையறுத்தாள்.
இளையரத்தா
வெப்பமுள்ள பார்வதியாள் பார்வதியாள். முந்தானை முடித்தவிழ்த்தாள், சிமிழ்கோட்டை தான் திறந்தாள். ஒரு அளவி முந்தானை பழுத்ததில்லை, இளையதிலே ஊற விட்டாள். ஊற விட்ட நேரத்திலே அது தினையரிசி கவ்வி கொள்ளு கவி கொள்ளு.
கவி கொண்டு
அது சுற்றி சுற்றி வருகோதையா வருகோதையா. அப்படி பார்வதியம்மா என்ன செய்தாள்?
என்ன?
அந்த சிமிழை திறந்தாள், சிங்கவாழை இலையிலே ஊற விடுகிறாள்.
சரி.
ஏன் சிங்கவாழை இலையிலே ஊற விடுகிறாய்?
அந்த இலைதான் மென்மையாக இருக்கும்.
ஓஹோ, அந்த இலை ரொம்ப அகலமா இருக்கும், ரொம்ப மென்மையா இருக்கும்.
சரி.
அதனால் என்ன செய்தா?
என்ன
சிங்க வாழை இலையிலே அந்த முந்தானையை முடித்து அவிழ்த்தாள். சிமிழ் கூட்டை திறந்து அந்த இலையிலே ஊற விடுறாள். எறும்பு என்ன ஆனது?
என்ன?
செத்து போச்சா?
அது எப்படி மாசம் ஆகும்?
அப்போ இறைவனுடைய அருளாலே அந்த இரண்டிலே சிற்றெரும்புகளும் அது என்ன செய்கிறது?
அருளாலே சிற்றெரும்புகளும் என்ன?
தினையரசிய கவி கொண்டே சுற்றி சுற்றி வருகுதையா,
இளையரசியை கவி கொண்டு சுற்றி சுற்றி வருகுதையா,
அது சுற்றி சுற்றி வருகுதையா, சூழ சூழ வருகுதையா.
சுத்தி வருகுதையா சூழ சூழ வருகுதையா
அந்த திணையரேசு கவி கொண்டு
கவ்வி கொண்டு.
சுற்றி சுற்றி வருகுதையா வருகுதையா. அப்படி அந்த இரண்டு சிற்றெரும்புகளும் தன்னுடைய வாயிலை திணையரிசி கவி கொண்டு சுற்றி சுற்றி வருகிறது.
சரி, அவன் திரு திரு சுத்துதுமா.
எப்படி வருது?
எப்படி?
சுற்றி சுற்றி வருகிறது பாத்தீங்களா?
ஆமா, சரி,
பார்வதி பாக்குறா, என்னடா சிற்றெரும்புகள் இரண்டும் திணையரிசி கவி கொண்டு சுற்றி சுற்றி வருகிறது.
சுத்தி சுத்தி வருகுதம்மா.
அவ என்ன நினைக்கிறான்? அது சுற்றி சுற்றி வார போதே வார போது
என்ன? வார போது வார போது
பார்த்தாளே பார்வதியாள் பார்வதி
பார்வதியா பார்வதியா சுத்தி சுத்தி வார போது வார போது வார போது பார்த்தாலே பார்வதியால் பார்வதியா பார்வதியா
வார போதே பார்த்தாளே பார்வதியாள் பாங்குடனே ஏதோ செய்வாள்.
பார்வதியா.
பார்வதி அம்மா பாக்குறா, அந்த இரண்டு எறும்புகளும் தன்னுடைய வாயிலை திடியரிசி கவி கொண்டு சுற்றி சுற்றி வரும்.
சரி,
பார்வதி என்ன நினைக்கிறா?
என்ன
ஐயோ, பகவானை நாம் பரிசோதனை பண்ணி விட்டோமே, இந்த எறும்புகளுக்கு பகவான் எப்படி படியளந்திருக்க முடியும்?
பண்ணி விட்டோம்மா? ஆமா,
அந்த நேரம் பார்வதி பகவானை பார்த்து சொல்கிறார், பகவான் பார்வதி, என்னுடைய படியளப்ப நீ பரிசோதனை பண்ணலாமா?
சரி எம்மா, பண்ணவே கூடாதுமா பார்வதி.
பெண்ணே பார்வதி, அறைக்குள்ளே இருந்தாலும் அரணறியா மாயம் இல்லை,
பார்வதி, அறைக்குள்ளே இருந்தாலும் அறநறிய மாயமில்லை,
செம்புக்குள்ளே இருந்தாலும் சிவனறியா மாயம் இல்லை,
செப்புக்குள்ளே இருந்தாலும் சிவனறிய மாயமில்லை.
அகசிமழுக்குள் இருந்தாலும் சிவ சிமிழுக்குள் இந்த சிவனறியா மாயமில்லை. பார்வதி என்ன சொல்கிறாள்?
எம்மா பார்வதி, அறைக்குள்ளே இருந்தாலும் இந்த அறனறியாத மாயம் இல்லை, சிவனுக்குள்ளே இருந்தாலும் இந்த சிவனறியாத மாயம் இல்லை.
பகவானே, சரி சரி
என்னுடைய பரியலப்பை பரிசோதித்த காரணத்தினாலே உனக்கு மூன்று சாபங்கள்.
சுவாமி, பார்வதி அம்மா சொல்கிறார், சுவாமி தண்டனை எதுவும் கொடுத்து விடாதீர்கள்.
என்ன
பகவானே, நான் தெரியாமல் உங்களை பரிசோதனை பண்ணிட்டேன்.
என்ன எம்மா பார்வதி, எத்தனையோ மட்டும் சொல்லி என்னை கேட்காம இருந்த காரணத்தினாலே உனக்கு மூன்று சாபங்கள்.
என்ன? சரி என்று என்னெல்லாம் தெரியுமா?
என்ன?
முதல் சாபம், பார்வதி தக்கனுக்கு மகளாக நீ பிறக்க வேண்டும் அம்மா.
ஆகா,
மறுநல்ல ஜென்மத்திலே மாலையிட நான் வருவேன். பேச்சியாக நீ பிறந்து பிணங்கள் எல்லாம் தின்னிடுவாய். எமாட்ட நல்ல காளியாக
காளியாக
நீ பிறக்க வேண்டும் அம்மாள்.
அட்ட நல்ல காளியாக
காளியாக
நீ பிறக்க வேணும் அம்மா.
ஐயா நீ பிறந்து நீ பிறந்து மாண்டவினம் தின்பாயே தின்பாயே
நீ பிறந்து யானோ நீ பிறந்து நீ பிறந்து.
நீ.